பரஞ்சோதி நீ பரமாய் நின்னிகழ்ந்து பின் மற்றோர் பரஞ்சோதி இன்மையின் படியோவி நிகழ்கின்ற பரஞ்சோதி நின் உள்ளே படர் உலகம் படைத்த எம் பரஞ்சோதி கோவிந்தா பண்புரைக்க மாட்டேனே. அச்சுதன் அமலன் என்கோ அடியவர் வினை கெடுக்கும் நச்சுமா மருந்தும் என்கோ நலங்கடல் அமுதம் என்கோ அச்சுவை கட்டி என்கோ அறுசுவை அடிசில் என்கோ நெய்ச்சுவை தேரல் என்கோ கனி என்கோ பாலென்கேனோ. கண்ணிரண்டும் ராமனைக் காணவே காதிரண்டும் ராமனைக் கேட்கவே பன்னிசை ராமனைப் பாடவே பாதமிரண்டும் ராமனை நாடவே எண்ணி எண்ணி ராமனை நேசிப்போம் இதயப் பூவால் ராமனை பூஜிப்போம். வாராய் நாக்கே கேசவனை ஸ்தோத்திரம் செய். நெஞ்சே முராசுரனைக் கொன்ற கண்ணனை தியானம் செய். கைகளே திருமாலை ஆராதியுங்கள். காதுகளே தன்னை அடைந்தவர்களை ஒரு காலும் நழுவ விடாதவனான கண்ணனுடைய கதைகளைக் கேளுங்கள். கண்களே எம்பெருமான் திருக்கோயிலுக்குச் செல்லுங்கள். மூக்கே முகுந்தனுடைய திருவடிகளில் சமர்ப்பித்த துளசியை நுகரு. தலையே எம்பெருமானை வணங்கு.